தாய்க்கொன்று பெருமை இல்லை. மூடவன் என்று வந்தால் என்ன, குருடன் என்று சேர்ந்தால் என்ன, அதனாலே அவர் கொன்றும் சிறுமை இல்லை. வளர்த்த மகன் வளர்த்த மகன் முரடன் என்றால் வெறுத்திடுவாளா? வயது துன்பம் வந்ததென்றால் விரட்டிடுவாளா? உனக்கு இணை நீயே எவரும் இங்கே இல்லை. பட்டியலை சொல்லட்டுமா, பட்ட கடன் தீர்ந்திடுமா? பட்டியலை சொல்லட்டுமா, பட்ட கடன் தீர்ந்திடுமா? சொந்தம் என்று வந்தவனே ஆத்தா, இந்த பிஞ்சி மனம் வெந்ததடி ஆத்தா. சொந்தம் என்று வந்தவனே ஆத்தா, இந்த பிஞ்சி மனம் வெந்ததடி ஆத்தா. அன்பாலதா அள்ளி அணைச்சே ஒன்னா ரெண்டா சொல்லி முடிக்க, பட்டியலை சொல்லட்டுமா, பட்ட கடன் தீர்ந்திடுமா? பட்டியலை சொல்லட்டுமா, பட்ட கடன் தீர்ந்திடுமா? சொந்தம் என்று வந்த. நன்றி. எங்களுடைய அன்பு சகோதரர் ஸ்ரீ பொன்னியம்மன் நாடக உரிமையாளர் சகோதரர் கே ரூபன் அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம்.
ஆ நாடக ஏன்பா? கையை வச்சு.
இந்த பாடலை பாராட்டி எங்களுடைய அன்பு அண்ணன் சல்குரு ஐயா அவர்கள் ரூபாய் இரண்டாயிரம் அன்பளிப்பை கொடுத்ததுக்காக இசைக்குழு சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன்.
டாய்லெட்லாம் போட்டு
கே லோகேஸ்வரன் அவர்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன். என்னுடைய அன்பு சகோதரர், நீண்ட நாள் பழக்கம், மிக திறமைசாலி, என்னுடைய இசைக்குழுவின் சார்பாக என்னுடைய சகோதரருக்கு இந்த சால்வை அணிவிக்கின்றேன். உங்களுடைய சார்பாகவும் நன்றி. இவ்வளவு நேரம் அமைதி காத்த எல்லாருக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டு, அன்னாரது குடும்பத்திற்கு ஆழ்ந்த இரங்கல் வருத்தத்தை தெரிவித்துக் கொண்டு, நிகழ்ச்சியினை ஏற்பாடு செய்த எங்களுடைய அன்பு அண்ணன் சல்குரு அவர்களுக்கும் அவர்கள் குடும்பத்திற்கும் இந்த ஊர் மக்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டு, எங்களை எல்லாம் இங்கு அழைத்து வந்த என்னுடைய அன்பு சகோதரன் வெங்கட், செங்கல்பட்டு வெங்கட் அவர்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி.
தனியாக எடுத்துக்கிறேன். எடு எடு வீடியோ வீடியோ ஓடி லைவ்ல போய்ங்க.
எடுத்துட்டேன்.
எப்படி தான்
சரி வந்துட்டு நான் எடுத்துட்டேன்.
சாப்பிட்டே சாப்பிட்டேன். ஆமாம், கச்சேரி முடிந்து விட்டது.
அவங்களுக்கு ஃபோன் பண்ணி சொல்லி இந்த ஒயர் எடுத்து சொல்லி கச்சை முடிச்சு தெரியும்.
நம்ம எல்லா வருத்தத்தில் உட்கார்ந்து கொண்டு இருக்கிறார்கள். தெரியலையே, போ அப்படியே பேசுவா. நாளைக்கு என்ன வரும்னு சொல்லு. அப்படியே பிடி செல்ல பிடி, நான் பேசினேன்.
அனைவருக்கும் வணக்கம். செங்கல்பட்டு பக்கத்தில் கண்டிகைன்ற ஊரில் நாடகம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? சாப்பிட்டீங்களா?
அருகில் உள்ளவங்க வந்து நாடகத்தை பார்க்க மாதிரி கேட்டுக்கோங்க. செங்கல்பட்டு ஜிஹெச் அருகில் உள்ள கண்டிகை என்ற கிராமத்தில் நாடகம் நடைபெறும். அருகில் உள்ள அனைத்து ரசிகர்களும் வந்து நாடகத்தை கண்டு களிக்குமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். என்ன
என்னது என்ன என்ன கடை?
தப்பா அது நான் சொன்னது?
கரெக்ட் தான். நான் என்ன சொன்னேன்? நேற்றுக்கு யார் வர போகிறாங்கன்ற
நான் அருகில் உள்ளவங்கன்னு சொன்ன, பக்கத்தில் இருக்கிறவங்கன்னு சொன்னேன். என்ன பக்கத்துல இருக்கிறவங்க தப்பு.
நம்மளுக்கு வயிற்று சுற்றின்னு வந்து திருப்பதிக்கு போய்க்கிறா. என்ன பாடுறாங்களா பாட்டு? ஆ, டைம் ஆகுது, டைம்.
இந்த வயல் எடுத்துட்டா நல்லா இருக்கும்.
இந்த ஒயர் அடிச்சு உள்ள ஒயரு ஃபுல்லாக ஒயர் ஆகுது. கிரீஸ் வந்து திருப்பதிக்கு போய்க்கிற பண்ண
அந்த இது ஒன்று வாங்கிக்கலாம், சோளப்பொரி தராங்களா?
இருக்குது. இந்த பாருங்க, கம்பெனியில் சோளப்பொரி விற்கிற ஆள் வராரு பாருங்க. மக்கா சோளம் மக்கா தெரில. எல்லாம் சாப்பிட்டீங்களா? லஞ்ச் ஆச்சா? சே டின்னர் ஆச்சா? ஃபிஷ் கிரீஸ் வந்திருக்கா? கிரீஸ் வந்திருக்கு. கிரீஸ் வரலன்னு தான் சொல்லிட்டு தங்க. சுரேஷ் சுரேஷ் ஆய். சொந்தம் என்ன வந்தவளே ஆத்தா. ரமேஷ் அண்ணாங்க, ரமேஷ் அண்ணா இடம் தேடி பாருங்கண்ணா. அது இருக்கிற ரமேஷ் அண்ணன் ரயில்வே ட்ராக் பக்கத்தில் உட்காந்துக்கிறார் ரமேஷ்.
டோக்கன் போட்டுங்கிறாரு பைக்.
ரமேஷே. ஆமாம், இன்னும் யார் யார் பார்க்குற மாதிரி சொல்லுங்கள், பார்த்துருங்க இப்பயே. ஏன்னா ரயில்வே ட்ராக் பக்கத்துலேயே இருக்குது. வண்டி அப்படி போகிற வண்டி இப்படி வருமா சொல்ல முடியாது.
ட்ரெயின் ரூட் விட்டு மாறிட்டு போகுது.
ஆட என்னடா
ஏதோ கோட்டா போயிட்டு.
ஹலோ சொல்லுப்பா, சொல்லு வினிஷே. செங்கல்பட்டு செங்கல்பட்டு செங்கல்பட்டு. ஆமாம், நாளைக்கு பட்டரப்பந்தூர் வந்துரு. ஆ சாப்பிட்டேன். நாளைக்கு பட்டரப்பந்தூர் வந்துரு. நாளைக்கு பட்டரப்பந்தூர் என்ன? சரி சரி. பா வம்பு நேற்றுக்குப்பா. ரோகண்ணா உங்கள் ஆக்ஷன் எல்லாமே சூப்பர் இருக்குது. பூந்தமல்லி மணி பூந்தூரா? பூந்தூர் பூந்தூர் மணியா?
அவனா
மச்சான் இன்னைக்கு வந்து நாடகம் செங்கல்பட்டு பக்கத்தில் மச்சான். நாடகம் செங்கல்பட்டு பக்கத்தில் கண்டிகை இந்த ஊரில். அப்புறம் கார்த்தி, உங்கள் ஊரில் யார் புக் பண்ணிக்கிறீங்க?
இல்லை, இன்னும் கேட்கலாம்.
அப்புறம்
ஜமுனால அவங்க அவன் தம்பியே வரமாட்டேன்றாப்புல.
அவங்களா? ஆ லைவ் போடுந்த இன்னொரு பாட்டு பாடிருந்தா வாங்கிட்டு இருக்கோம். ஆ சொல்லியிருந்தா பாடிருப்பா போல. சரி, டைம் ஒரு பத்தரை ஆகி போச்சு.
நீங்க என்ன பாடுங்கன்னு பார்த்தோம் நாங்க.
நான் தான் போய் பாடுவேன்
அண்ணா அதான் சொல்லுங்க.
அன்னைக்கு சென்ட் அடிச்சுட்டு வந்தியே.
மேடையில் கச்சேரி. அண்ணன் சொல்லியிருந்தாரா?
ஆ
நான் எத்தனை ஸ்டேஜில் போய் பாடிக்கிறேன்.
இவன் ஆகாசனான்றான் மைக் குத்துறா போய் தான் வச்சு போவான். பெருவாஜார் மாதிரி பாடு.
அது நம்ம கூத்து. போம்மா ஒரு லாலி லாலிபாப் குத்துட்டு வா. இரு, அவன் ஓர கல்யாணம் பார்த்துதான் தெரியுமா?
யானை
இந்தா ஏய் இந்தா ஏய் போ, கிட்ட போய் பேசிட்டு வா. அவன் ஏற்றி ஏற்றி பார்த்துக்கிறான் தெரிதா? ஓர கண்ணாலே என்ன ஓரம் கட்டுறே.
என்ன
வாய்ஸ் கேட்கல மாமா. தொண்டை கட்டுக்குது மச்சான், தொண்டை கட்டுக்குதுப்பா.
அண்ணா எங்க வராங்க?
ஏம்பா ஆடியோ இது பட்டாராமு பிடிஎம்சன் தம்பி, அவன் வந்து ஈக்காடு.
யார் அது ஹிந்திக்காரங்க?
இப்போ தமிழ் தமிழிஸ்ட் நிற்க உக்காந்துக்கிறாரு. மரும பிள்ளை, அவர் பழைய மரும பிள்ளை. இந்த தம்பிகள்லாம் வந்து தெரியல, வயிறு சுற்றுருவாங்களா?
புது மருமகன்.
ம் ம் ரெண்டாயிரத்தில் பட்டியலை சொல்லட்டுமா? இன்னைக்கு ஒரு பாட்டு நினைவு நாள்.
நாளைக்கு நாடகம்,
இன்னைக்கு ஒரு இன்னைக்கு ஒரு பாட்டிக்கு நினைவு நாள். இன்னைக்கு நாடகம் நாளைக்கு. ஆமாப்பா ஆமாப்பா, சுலோச்சனான்னு சொல்லக்கூடிய பாட்டிக்கு நினைவு நாள். ஆரியம் அந்த அம்மாவுக்கு தான்.
நாளைக்கு நாடகம்
ரஜினா அண்ணா பத்தினி கம்பம் கதையை சொல்ல சொல்லுங்க.
பத்து
சொல்ல சொல்கிறேன்ப்பா, சொல்ல சொல்கிறேன் கட்டாயமா. அதே சொல்லுப்பா.
இப்போ சொல்ல முடியும், இப்பெல்லாம் சொல்ல மாட்டேன்.
நைட்டுக்கு சொல்கிறாரா? நான் நைட்டுக்கு போ லைவ் போட முடியாதே. சரி, வீடியோ எடுத்து யூடியூப்பில் அப்ளை பண்ணுறேன்.
ஒரு கைது கூட நம்மளை கேட்கல.
நேற்று கேட்டாங்க,
உஷாரா இருங்க.
ஆ
இன்ஸ்டா யூஸ் பண்ணுறவங்க, யூடியூப் யூஸ் பண்ணுறவங்க பத்திரமா இருங்க.
நேற்று கேட்டாங்க காலையில். தாமஸ் தானே நான் நான் தான் சேர்ந்து சொன்னேன்.
ஏன்னா ரொம்ப பேர் ஃபோர்ஜரி பண்ணுறாங்க.
யார் இது?
இந்த பேக் ஐடியாலாம் வந்து தான் இன்ஸ்டா வந்து அவங்க வந்து பயன்படுத்துகிற மாரி ஒரு டெக்னாலஜியில் இருக்குது இப்போது. அதனால் வந்து எல்லாம் பத்திரமா இருங்க. யாரும் ஐடி கேட்டால் நம்பர் சொல்லாதீங்க. உங்கள் ஃபோன் நம்பரை பழகிய நண்பருக்கு மட்டும் சொல்லுங்கள். ஏய், இது வேணாவா? வேறு என்ன வேணாம்?
இது இப்போதான் கண்ணு கலங்குது.
சாப்பிட்டாங்க, உள்ளே தான் சாப்பிட்டேன்.
கலங்கா கலங்கா.
மணி பத்தே கால் ஆயிடுச்சு, இன்னும் ரெடி பண்ணல.
எப்போ எப்போ இங்க
ம் வினோத்தே நைனா ஒரு நிமிஷம் லைவில் பேசுவேன்.
என்னையா சொல்லுங்க.
பாருங்க, என் பாசத்துக்குரிய தம்பி, எனக்கு பிடிச்ச கானா பாடகர் என் தம்பி.
வணக்கம். Thank you thank you, ரொம்ப நன்றி.
ஆமாம், டைம் ஆச்சு.
எல்லாம் ஃபாலோ பண்ணுங்க.
ஆமாம், ஆ
இன்ஸ்டாகிராம் இன்ஸ்டாகிராம் வச்சிருக்கீங்களா? ஆ, இன்ஸ்டால ஃபாலோ பண்ணுங்க.
ஐயோ, அதுதான் பிரச்சனை.
அட்டு ஃபிகர் எல்லாம் ஆட்டம் போடுது இன்ஸ்டாகிராமில், இப்போ அதுங்க தாண்டா சுத்தி நிக்குது செம்ம ஃபார்ம்.
அதுதான்
அது பாட்டு கே பாட்டு கேட்டியா? ஜாலியாக இருக்கும் அது, சும்மா ஜாலியான சாங் அது.
கேட்டேன் கேட்டேன் கேட்டேன். சரி சரி, சூப்பர் சூப்பர்.
வேற என்ன அடுத்த நிகழ்ச்சி எங்க?
நாளைக்கு வந்து உத்தரமல்லூர்.
உத்திரமேரூர். இன்னும் கூடிய சீக்கிரம் திரைப்படத்துல உங்களுடைய பாதம்.
ஆமாம், இப்போ ரஷ்யா போயிட்டு வந்தேனே.
அப்படியா?
ஆமாம்,
அப்படியா? சந்தோஷம்.
நாள் அது வந்து
நான் மட்டும் தான் போனேன்.
எல்லாம் நீங்க மட்டுமா?
அவர் மட்டும்.
யாருக்கு பாஸ்போர்ட் இல்லை.
ஆ பரவாயில்ல.
அது நம்ம மாவட்டத்தில் நான் ஒரு ஆள், காஞ்சிபுரத்தில் ரெண்டு பேர்.
ரஷ்யா எங்க? சென்னையில பிறந்து ரஷ்யா எங்க போயிருக்கு? அடுத்தது நிறைய நிறைய ஊர் போகணும்.
ரொம்ப சந்தோஷம்.
சினிமால நல்லா சாதிக்கணும். சந்தோஷம், நன்றி.
ரொம்ப நன்றி. தம்பிக்கு டைம் ஆச்சு, சென்னை போகணும். ரஷ்யாவின் தலைநகர் தான் நாங்கள் போனது, மாஸ்கோ. இப்போ நம்ம இந்தியாவின் தலைநகரம் டெல்லியில், அது மாதிரி ரஷ்யாவின் தலைநகரம் மாஸ்கோ.
இவரு நம்ம கம்பெனி நடிகர், இது வில்லவ சார் அவரு.
அப்படியே அறிமுகப்படுத்து.
ம் சொல்லுங்க.
ஆ சொல்லு, நீ சொல்லு. அது யார் பேர் சொல்லி சொல்லு.
பொன்னியம்மா நாடகம் பண்ற நடிகர் ஆகாஷ், பேரம்பாக்கம் அருகில் உள்ளவர். நம்ம கம்பெனி பொன்னியம்மா நாடக மன்றத்தில் வில்ல வேஷம் ரொம்ப சிறப்பாக நடத்துவார். இதுல புராணத்துல வந்து பரசுராம வேடம் வந்து அச்சு தும்பு கல்பாரு. யாரும் அவரை குறி பிடிக்க முடியாது.
கைக்குறி கைக்குறி அவருக்கு கைக்குறி
ஏய்
கைக்குறா
பத்தினிக்கா அண்ணா நாங்கள் உத்தரமோரில் எங்கே?
நான் கிஃப்ட் வாயில் வைக்கிற மாதிரி
ஆ கிஃப்ட்டு சாக்லேட்டு பரிசு அளிக்கிறாங்க. ம்
நானை விட காட்டின வாய்
ஒரு குழந்தை சோக கடை, ஒரு குழந்தை சோக கடை உட்காந்துக்கிறா.
சொல்றேன், நீ பாடுறா.
பூபாலா நடா இப்படி தூங்குறியா சாமி? லைவ் போய் இதை காட்டுக்கிறேன். தூங்கிது எப்படியா தான் கசப்படிக்கானக்கிறீங்க?
போகிறோம் கருவாடு வைக்கிறாங்க வாங்கலாம்.
ஆ பாருங்க, ட்ராக் வர கருவாடு விற்கிறாங்க.
இதோ கொடுக்குறேன்.
ம்
காட்டு.
கருவாட்டுக்கிறாங்க.
இந்த பாருங்க, என் தம்பிக்கு குழந்தை பிறந்தது, பெண் குழந்தை மகாலட்சுமி. ஆய் தங்கம். ஐயோயோ பார்த்து மறிச்சிருக்குது.
நிற்கிது
பாட்டியம்மாங்கிறாங்க. பாட்டி அங்க அப்படியா?
இவங்க மாமியார் வீட்டில் இருக்கிறாங்க.
எத்தனை மாதம் ஆகுது குழந்தை பிறந்து?
ஒரு மாதம் தான் ஆகுது.
எதுல வெளியே அந்த ஒரு இதுல போடுங்க, செல்லு போடுங்க.
சரி சரி, சூப்பர் சூப்பர். நான் போய் சாப்பிடுங்க. நான் போயிட்டு. இவர் தான் பேம்பஸ் மனோஜ்.
ஏம்பா இதெல்லாம் இப்ப நீ செய்றது தப்பு.
ஆ
ஃபோன் சொல்லி பண்ண வேலை முடிச்சுட்டு நீங்க என்ன பண்ணீங்கன்னு கேட்பாங்க. நான் சொன்னீங்களான்னு கேட்பாங்க. நாடகம் இன்னும் ஆரம்பிக்கவில்லை. இந்த வரேன். நல்லா சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன் சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். என்ன பண்ணுறீங்க? இங்கே இன்னும் ஒரு ஒரு ஹவர் ஆகும் பொழுது வந்துட்டேன். ஓ வந்துட்டேன். ஓம் ஜெகதீச.
சார் ஏன் நீ பாடுற?
நேத்து அதான் ஹை பிச் பாடாதடான்னு கேட்கல.
வெந்நீர் குடிக்க வேண்டியதானே? இது எனக்கே பாரு.
சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டேன், நான் வந்து சாப்பிட்டேன். ஆ நீங்கள் சாப்பிட்டீங்களா? சொல்லிட்டுப்பா. அண்ணா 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 அண்ணா
ம்
வந்தோடனே என்ன சொன்னீங்க?
நான் ஒன்றுமே சொல்லல. தம்பி குரல் கொடுப்பாரு தான் சொன்னேன். எனக்கு தெரியும், அதனால் நான் சொல்லலை.
அப்படியா?
நம்ம ஊர் தானே, பக்கத்து ஊர் தானே.
ரஞ்சினி ஹாய்.
ஆ
அது பாப்பாவும் நம்ம ஊர்.
உண்மை சொன்ன எனக்கு கொஞ்சம்
திருவள்ளூர் பக்கத்தில் ஈக்காடு.
ஆமாம்,
நம்ம திருவள்ளூர் பக்கத்தில் பாப்பா.
ஒரே கிளாஸ்.
கரண்ட் ஆஃப் ஆயிடுச்சு.
அப்போ லவர் இவங்க எங்கள் மரும பிள்ளை.
ஆ
அவ என் பொண்ணு, எங்கள் மரும பொண்ணு.
அப்படியா? ஆ ஆ ஆ. வா குட்டி வா குட்டி.
ஆ நீங்கள் நல்லா இருக்கிறீங்களா?
ஆ நல்லா இருக்குங்க.
இல்லை மச்சான், எதுனா சொற்பொழி ஆட்டு
ஒன்றும் சொல்ல சாப்பிட்டேன்.
இப்பதான் சாப்பிட்டேன்.
என்னடா லைட்டு தப்பு இருளாகி போச்சே.
இல்லை கரண்ட் ஆகிடுச்சு.
ம்.
இந்த பாருங்க தரணி.
வணக்கம் வணக்கம்.
ம் இப்போ தான் வினோத் பாட்டு பண்ண பாட்டு சொல்லுப்பா. இவர் தமிழ் என்னுடைய மருமக பிள்ளை. இல்லை ஏன் அதெல்லாம் சொல்ல மாட்டேன்.
ஏய் புகழ்,
நீ ஏய் நீ சொல்லதான் இப்போ கேட்டுச்சு, நான் சொல்லல.
மருமக பிள்ளை தான் காட்டுறீங்க, மருமகளை காட்டணும்ல.
ஆமாம், மருமக வந்து வீட்டில் இருக்கிறாங்க. ஆமாம், இப்போ இல்லை. என்னப்பா அவங்க ஃபோன் எடுக்கல? இதோ பின்னாடி நைனா வா. ஆனால் அவங்க ஊரில் மட்டும் கூத்தாட முடியாது நைனா. எப்போதில் அடிச்சுக்கணும் சண்டை வரமான்னு சொல்லிட்டு வந்துட்டு
பட்டாபிராம் ஊருக்கு
அடிச்சு ரத்தம் போலீஸ் வந்தது. ரெண்டு வருஷமாக பண்ணி கொடுத்தேன் நான். அந்த வருஷம் வரமான்னு சொல்லிட்டு வந்துட்டேன் கடைசியாக.
அப்படிங்களா?
ஒருத்தர் ஒருத்தர் அடிச்சுக்கணும், அவன் அடிச்சுக்கணும் அப்புறம் நம்மக்கிட்ட வராங்க கடைசியில் போய்
ஐயோ
ரொம்ப ஃபோன் பண்ண
எடுக்கல. நான் போனேன் கடைசியில் நம்ம ஆளு ஒருத்தருக்கு ரத்தம் அன்னைக்கு அந்த ஊர் சேர்ந்தவர், ஒரு பழைய நடிகர் நம்மளா கூட இருந்தவர்.
ஐயோ. ம் ம் ம்
அவர் போய் ஏதோ பேச போய் கேட்டான்னு சொல்லிட்டு சேர்த்தி கடிச்சிட்டான். கை மடக்கினா அந்த கையில் ரத்தம். அநேற்றுக்கு போலீஸ் வந்து அப்புறம் சரி கட்டினாங்க. ஆடவே முடியுது அந்த ஊரில் நாடகம் மட்டும்.
ம் ம் ம்.
ஏகப்பட்ட பிடிச்சி விட்டு மக்களும். சாப்பிட்டீங்களா?
நீங்க சாப்பிட்டீங்களா?
உட்காருண்ணா.
உட்காருங்க, நீங்க உட்காருங்க.
நாங்கள் வந்தோடனே சாப்பிட்டோம்.
எத்தனை மணிக்கு உங்களுக்கு?
இந்த லைவ்ல பார்த்தாங்கன்னா
எப்பா இந்த உள்ள லைட்டு போ, லைட்டு உள்ள லைட் நைனா அந்த ஒயரெல்லாம் எடுத்தீங்கன்னா நாங்கள்
அவ்வளோதான் ஸ்டேஜ் குதிரா ஸ்டார்ட் பண்ணிட்டீங்களா?
அதெல்லாம் உள்ள
மேட்டை போட்டுருவோம்.
ஆஃப் பண்ணிட்டோம் போங்க.
இல்லை மேட்டை போட போகிறோம், மேலே ஒயர் எடுத்துறீங்களா? அப்புறம் அதை வெளிச்சிருங்கன்றேன்.
வச்சுட்டு
பேக்கெல்லாம் வச்சுட்டு நான் வெளிக்க முடியாது, அதுக்கு சொல்கிறேன்.
அதான் அது கொஞ்சம் பாரு நைனா.
நேரம் உன்னோட நம்பர் சொல்லு தரணி.
சரி
அப்படியே போட்டு பரவாயில்ல. எல்லா நம்பரும் இருக்குது, உன் நம்பர் இல்லை.
என் நம்பர் இல்லைன்றீங்க.
ஆ
பேனர் மட்டும் கட்ட போறல.
ஆ நீ சேவ் பண்ணிக்க ரூபன்.
சேவ் பண்ணுங்க.
என் பிறந்த நாளைக்கு இவெல்லாம் வந்தான் பார்த்தியா?
சரண் வந்து போட்டிருந்தானே, பார்த்தேன் நான்.
ஆமாம் ஆமாம், வந்தான் நம்ம வீட்டுக்கு வந்தப்ப. இவருக்கு பாட்டு பண்ணல நான், ஆம்ஸ்ட்ராங் அண்ணனுக்கு பாடினல ஒப்பாரியே ஃபஸ்ட்டு பாடினேன்.
ஆ சத்தியமா வேற லெவல்ல இருந்தது.
நல்லா இருந்ததா?
உண்மையா சொல்றேன், அது பயங்கரமான பாட்டு.
அது சும்மா வீட்டில் படுத்துக்கின்னு பாடி அனுப்பி விட்டேன். My எடிட் பண்ணி அப்புறம் அவர் இவர் அனுப்பி விட்டார்.
அதை எடிட்டிங் பண்ணிட்டாங்களா அவங்க? பிரம்மாண்டமா இருந்தது
நான் சும்மா படுத்துக்கின்னு தான் அழுத்துக்கினே அப்படி பாடி லோவாக தான் பாடினேன். அது என்னடான்னா இதுவாகிடுச்சு.
அது பயங்கர ட்ரெண்ட் ஆயிடுச்சு.
ஆமாம், மைக்கு நான் வச்சுக்கிறேன், இது பேசுவேன் அந்த மைக், சின்ன மைக்கு, இந்த கேமரா அது மைக்கு வச்சுக்கிறேன்.
ஆ ஆ ஆ ஆ. ஓ, அதுலயே நீங்க பண்ணிட்டீங்களா?
அதில் பாடி அனுப்பி விட்டேன். அப்புறம் ஆ நல்லா தான்.
இல்ல, நல்லா கிளியரா தான் இருந்தது, நல்லா குவாலிட்டியா இருந்தது.
ரெண்டாவது முறை பாடுறதுக்கு எப்போ அதுக்குள்ளே ரஷ்யா போயிட்டு பண்ண நினைவு நாளுக்கு கூப்பிட்டு வந்த போல ஜான் திலி பண்ணேன் ஆம்ஸ்ட்ராங் அண்ணன் நினைவு நாளுக்கு.
ஆ ஆ, ஆ. அண்ணன் ரொம்ப ப தெரியும்ல, எதா இருந்தாலும் வீட்டில்
என்ன ஒப்பாரி பாட்டுனா அண்ணனுங்க அண்ணன் அண்ணன் மேல பாடினாங்க. செம்ம பாடுங்க.
நீ பார்க்கலையா? ஏன் உனக்கு அனுப்பி விடுங்க நான் என்ன?
இல்லை இல்லை இல்லை, நான் கொஞ்சம் பார்க்குறேன்.
ஆமாம், பார்த்து.
நான் கண்டிப்பாக இப்போ வீட்டில் போய்.
செம்ம ட்ரெண்டுண்ணா அந்த.
அப்படியா? இல்லை, உண்மையிலேயே சத்தியமாக நான் பா கேட்டேன் நான் கேட்டேன் கேட்டேன் கேட்டேன்.
ஒப்பாரினா பயங்கரமா இருக்கும்.
ஆனால் நீங்கள் இப்போ கொஞ்சம் குழ குழப்பிட்டேன். நான் கேட்டேன், நான் பாட்டு. ஆனால் வாட்ஸ்அப்பில் எனக்கு நான் ரெகுலராக பார்க்குறேன். உங்களுடைய தத்துவமான வார்த்தைகள்லாம் டெய்லி படிக்கிறேன்.
ஆமாம், தினமும் அவருக்கு அனுப்புகிறேன் நான்.
ஆ ஆ ஆ
ஆமாம், டெய்லி படிக்கிறேன்.
ஆமாம்
ஆ.
டெய்லி எனக்கு கிட்டத்தட்ட எத்தனை வருஷம், எவ்வளோ வருஷம் பழக்கம், பதினஞ்சு வருஷம் மேலே இருக்கும்.
ஆமாம், இருக்கும்.
நான் போகிற அப்போ எங்கெங்கே கச்சேரி போவேன், ரெட் ஹில்ஸ் கிரிட்டு எங்கே போனாலும் இவங்களுக்கு நாடகம். அப்போ நான் சொல்கிறேன்.
அதிகமாக போந்தூரில் வந்து அண்ணன் சேட்டு அண்ணன் செந்தில் அண்ணன் இருக்கிறாங்கல்ல, அவங்க ரொம்ப தீவிர
ஆ போந்தூர்
ஆமா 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 ஆமா.
ரசிகர் நம்ம கூத்துன்னா.
போத்தூர் போந்தூர் போந்தூர்
அங்கேயும் நான் போ- போந்தூர் சேட்டை தெரியுமா?
அதான் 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 நம்ம ரசிகர் அவர்.
போந்தூர் சேட்டண்ணா தெரியும்ண்ணா.
பிபிஜி பிபிஜி டீமு அண்ணா டீமு.
தெரியும்ண்ணா தெரியும்ண்ணா.
அவர் நம்ம ரசிகர், கூத்துனா அவ்வளோ உயிர்.
நானும் அங்கே நான் அங்கே முடிச்சுட்டு தானே உங்களை பார்ப்பேன். அங்கே அங்கேயும் பார்த்தேன்.
ஆமாம் ஆமாம்.
சரி, அஹ் ர- ரஷ்யா யார் கூட போனீங்க?
நம்ம கலை பண்பாடு கவர்மெண்ட் இட்டு போனாங்க.
ஓ ஓகே, சந்தோஷம்.
ஆறு பேர் மட்டும்தான். இருபது நிமிஷம் நிகழ்ச்சி.
ம் ம் ம்
பரதநாட்டியம் டீமு, நம்ம தெருக்கூத்து டீமு, பொம்மலாட்டம் டீமு, கர்நாடக இசை டீம், ஒரு நாலு டீம் மட்டும் போனோம்
ம் ம்
அப்படிங்களா?
மாஸ்கோ இடத்துல.
பரவாயில்ல. ரஷ்யா
இங்க பிரெஞ்சு காலேஜ் இருக்குல்ல, பிரெஞ்சு காலேஜ் அங்க நிகழ்ச்சி பண்ணோம்.
ஆமாம். ஆ ஆ
கானா நிகழ்ச்சி மாதிரி பிரெஞ்சு காலேஜ் இங்க இருக்குதுண்ணா, நம்ம நுங்கம்பாக்கத்துல இருக்கு,
எங்க? ஓ ஆ, இவன் கச்சா பையன் கூட
சென்னையிலையா?
சென்னையில.
ஃபோன் போட்டு என்ன கூப்பிட்டான், நான் வரலன்ட்டேன் பேமெண்ட்டு.
ஆ ஆமாண்ணா, அதுதாண்ணா. அண்ணா அது வந்து பிரெஞ்சுல இருக்கிறவங்களும் தமிழ்நாட்டுல இருக்கிறவங்களும் கொலாப் பண்ணி பண்ற ஒரு ஷோண்ணா அது.
ஆ ஓ ம்.
அவங்க வந்து அந்த நிகழ்ச்சி வந்து
நன்றி. அப்படியே
சரி பார்க்கலாம். ஆ இல்லை, நல்லா
பார்த்தேன். என்ன வந்து கூத்துக்கே சொல்ல மாட்டாங்க, கூத்து உடனே வந்து
அவர் பயங்கர காமெடி போச்சு, தெரியல நெக்கு போச்சு.
சரி கூத்து கூட மாட்டேன், கூத்து கூட உடனே வந்துருப்பாங்க. என்னப்பா ஒரு புரோகிராம் கூட சொல்ல மாட்டியா?
தெரியும், கருப்பா இருப்பார். சீனியர். அவர் நம்ம ஏரியா பக்கம் நிறைய பயங்கர பயங்கர நல்லா ஜாலியா ஓடி போகிறது
ஆ ஆமாம், அதெல்லாம் பண்ண நம்ம தம்பி தான்,
லைவ் லைவ்
லைவா லைவ்
அவரும் நடிக்கிறதா? ஆமாம், முதல்ல போட்டுமே அப்படிதான் இருக்குது.
தம்பி
அதெல்லாம் பண்ணிடலாட்டம், அது டென்ட் பண்ணுற உடனே.
சில விஷயங்கள்
ஐயோ உட்காந்து பார்த்துட்டு
ஜாலியா அதெல்லாம் ஏத்துக்க மாட்டேன்.
அது ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் போயின்னு அது தெரியாது.
தப்பாவும் அவர் அதெல்லாம் நினைக்க மாட்டார். சரி வரட்டுங்களா?
ஆலோசனை இருக்கிறது.
எல்லாருக்கும் வரேன், எல்லாருக்கும் வரேன்பா. ஆ பார்க்கலாம், இன்னொரு வாட்டி சந்திப்போம்.
சரி சார், நம்ம ஷோ பண்ணுறியா?
ஆ சேவ் பண்ணி.
இவர் தான் பேம்பஸ் மனோஜ். பாருங்க, லாலிபப்பு சா சாப்பிட்றாரு.
போனேன் நான்.
இந்த மாதிரி என் பேத்தி ஒருத்தி வேதனை சோகத்தில் இருக்கிற பாவம். வயிறு வேலி.
ஆ
என் குழந்தை எப்போ பார்த்தாலும் இது.
எப்பா ஆயிரம் வாட்டி அடிச்சாங்க.
ஆ வணக்கம்,
போயிரு கரெக்டாக வருது.
கலக்கறிக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக பேப்பர்ஸ்.
நன்றி நன்றி நன்றி.
போயிரு பாவம் கொஞ்சம் அதிகமாக செய்யறல, நான் எழுதி பார்க்குறேன்.
போ ஏண்டா தண்டவாளத்தில் ஓரத்தில் பார்த்தா நான் ட்ரெயின் வர போதுடா. இந்த பாருங்க, ஒரு காட்டு பனி மாரி பார்த்துங்கிறான் ரமேஷ்.
வந்துண்ணா அப்படியே வெளிச்சுப்போம், அந்த சைடை ஓடி
இதோ ஒன்று இருக்குதுப்பா, போடு. எப்பா அங்கே போகாத, சம அங்கே முள் இருக்குது. எப்பா இதெல்லாம் மொத்தித்தியா கட்டி ஏற்ற முடியுங்களா? மொத்திட்டுமே இல்லை, ஃபேனு ரெண்டு ஃபேன் உள்ளே வச்சுருந்தேன் அதுக்கு. ஆ ஆண்ணா ஒரு சுவிட்சு போர்டு ஒன்று வச்சேன் உள்ள.
எப்பா உள்ள லைட்டு போனோம் தாங்க, குண்டு லைட்டு.
குண்டு பல்பு இல்லையா?
இதுல போ, இதுல மேக்கப் பண்ண முடியாது.
குண்டு பல்பு
என்ன ரெடி பண்ணி வச்சிருக்கா பாரு. இது அப்புறமா இரநூறு வருஷம் குழந்தை ரெடி பண்ணி வச்சிருக்கப்பல.
இந்த பாருங்க. இதா எதாச்சியா?
இதோ பாரு, யாத்திரா தூக்குது.
Thank you செல்லப்பிள்ள. நாங்கள் மேக்கப் பண்ணுற இடம் பாருங்க, கரடு முரடான பாதைகள். இதில் கடந்து இரவு நாங்கள் கடக்கணும். முள் பாரு. ஆனால் யா யாரா யாரா இதில் ஏறுன்னு தெரியாது.
நேனா இதோ பாரு நேனா, ஆஃப் பண்ற.
காலில் ஏறுமோ? எப்பா ஆ ஆ போதும் போதும்.
அந்த குண்டு போல தான் போடுறேன், போதும்.
எப்பா இங்கேயும் மேட்டு போட்டால் தான் நம்மளுக்கு ஏற முடியும் நைனா.
ஏன்
இல்லை முள்ளு போவோங்க.
நம்ம வீட்டுக்குள்ள
இன்னும் இன்னும் வெளிப்பா,
இப்போ அங்கே போகாத நைனா. சம்பத்தே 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 நான் சொல்கிறதுக்கு எல்லாம்.
இன்னும் வெளியே.
ஆனால் இங்கே முள் ஏற முடியாது பாரு.
என்ன பண்ண
மேட்டு இது வரையும் போட சொல்கிறேன்.
மேடு போட்டு
நம்ம இப்படி வச்சுக்கலாம் வா, இப்படி உட்காந்துக்கலாம் முன்னாடி. புரியுதா உங்களுக்கு சொல்கிறதே? முள் இங்கே போடுமா வெளிச்சி சொல்கிறேன் நான், ஐடியா சொல்கிறேன். அதுக்கு தான் சொல்கிறேன். இப்படி மேட்டை இப்படி அடிச்சுன்னு போடுமா. இங்கே மேட்டு எதுவும் கிடையாது. அது வெறி நேரத்துக்கு நம்மளுக்கு நான் சொல்கிறது கேளு. வா பின்னாடி. இந்த பத்து பற்றி அத்தனை சொல்லி வாய் கூட முடியல பத்து பாரு ஏறி இருக்கும். வா பின்னாடி.
வர எனக்கு போறப்ப
நான் பேக்கெல்லாம் கூட வச்சுக்கலண்ணா, வேறு வழி இல்லைண்ணா.
இப்போ அங்கே ஒரு பேக் போட்டு தான் ஆகணும். அங்கே ஒன்று போட்டு தான் ஆகணும். அப்போ கூட
ஆ என் மேட்டை எத்தனை சொல்கிறேன், நீ இது உட்காந்து மேஷம் போடு. இந்த
லைட் போட்டு சொல்லு. எப்பா ரப்பர்
இந்த முள்
லைட் போடுமா? அந்த லைட்ல எப்படி போடுறது?
சுத்தும் போது லைட் போட்டேனா
ம் நீங்க எப்படி எங்க தொங்கணும்னு சொன்னீங்க தானே?
தோனேண்ணா இதுக்கு தவுண்ட் இருக்கேண்ணா.
முள் முள்.
வாசல் வழியா வாங்க, வாசல் வழியா வாங்க.
மணவரையில் கணவராக மாலை சூடுவேன், உன் மார்பினிலே காலமெல்லாம் நடனம் ஆடுவேன், பொட்டு வைத்தேன் பூ முடித்தேன். ஹலோ, யாரே
ஹரே ராம்.
சொல்டா? என்னடா நேற்றுக்கு இதுவா செங்கல்பட்டு மச்சான். ஆ ஒரு நாளைக்கு ஒரு நம்பரில் வரீங்க, ஒரு நம்பராக கிடையாதுல்ல உங்களுக்கு.
செங்கலாப்பட்டா
ஆ சரி சரி சரி.
இதா இப்படி இழுத்து போட்டு உட்காந்து நம்ம வேஷம் போட்டுக்கலாம்.
ஆ சாப்பிட்டேன்.
எத்தாவது எத்தாவது போட சொல்ல போடலாம்.
சரி வெளிச்சுங்க வெளிச்சுங்க. ஆமாம் மாமா மாமா தான். அவர் நம்பர் வச்சுல மச்சான் நான். என்ன
அழுத்தாங்கவா?
ஆ
அவர் நம்பர் இப்போ இல்லையாட்டா நாளைக்கு வாங்கி தட்டா?
ஆமாம் ஆமாம், அழுத்தாங்கவா?
சரி சரி.
இப்போ நாடகத்தில் இருக்கிற மச்சான், நேற்றுக்கு நான் வீட்டுக்கு போன முடியுதா? அவர் நம்ம புது வீடு இருக்குதுல்ல, புது வீடு இல்லை, நம்ம புது வீடு அங்கே இருக்குது வீடு அவருது. ஆ ஆ
ஏன்டா உள்ள போகட்டும்.
சரி காலைல வாங்கி தரேன்.
இன்னும் போதும்.
ம் ஆ அனுப்பிச்சுட்றேன்.
ஏன் லைவ் கட் பண்ணிட்டு அவங்க மெத்திக்கால ஃபோன் பண்ணி தான் எத்தனை சொல்லிட்டாங்க.
ஃபோனு போட்டேங்க, எடுக்கல போவாங்க.
சரி நீ சொல்றது புரியுது. மறுபடியும் நம்ம நம்மளை குறை சொல்லுவாங்க, அவங்க மேல குறை சொல்லுவாங்களே. ம்
எப்பா அந்த பேண்ட் தூக்கி வச்சு அப்படி கொஞ்சம் சேரு நிற்க முடியல. செருப்பு போடுங்கிறாங்க என்ன காலைல? ஆ ரெண்டு பேனை வைக்கிறேண்ணா. அண்ணா கொஞ்சம் உள்ளே வாங்கண்ணா. ஆ ஆ வை அண்ணா. ஆ கொஞ்சம் வாங்கண்ணா. காலை வைக்கிறது கூட பயமாக்குது கூவா. மேட்டு மேலே காலை வைக்கிறது பயமாக்குது.
ஏய் பைத்தியம், அது வரைக்கும் போட சொல்லி இங்கே ஒன்றும் தேவையில்லை. என்ன அந்த வாரத்தில் போடணுமா?
ஏம்மா ஏம்மா எப்பா கை பேக்கிறேன்
இப்போ என்ன என்ன இது அவன்? டேய் இவ்வளோ அகலம் போதாடா இருக்கிறடா.
அண்ணா. இதுக்கு மேட்டு கொஞ்சம் போட சொல்லுண்ணா. ஃபுல்லாக முள் இருக்குது. சாமான் எடுத்துன்னு சொல்லுங்க. தேங்காய் கருப்பம் பூ மாலை அதெல்லாம் எடுத்துன்னு வந்துருங்க. ஆ மொத்தது எல்லாத்தையும் எடுத்துன்னு வந்து எல்லாத்தையும் எடுத்துன்னு வந்து
அப்ப நன்றி. கொஞ்சம் லைட் போட்டோன்னா வேலை முடிஞ்சு போச்சு. இது ஆஃப் பண்ணிட்டோன்னா நல்லா இருக்கும்.
அந்த பேனை திருப்பா. என்ன இந்த லைட்டு போட்டு விட்டு சிலப்பில்ல அப்புறம் பண்ணுறேன். ஆ உன் கா உன் காலாண்டு போடு.
ஆமா.
ஆ அங்கே நடு செல்லப்பா. ஆ இன்னொரு பேனுக்கு பேர் தூக்கின்னு வந்துருப்பி. ஏய் முள்ளுக்கு இது பார்த்து பூபன் நான் ட்ரெஸ்ஸு போட்டும் பையா. கட்டு.